புதுக்கோட்டை மக்களுக்கு இன்று ரயில்வே சார்பாக இரண்டு முக்கிய ஜாக்பாட் அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளது. ராமேஸ்வரத்திலிருந்து உத்தரப்பிரதேச மாநிலத்தின் பனாரஸ் செல்லக்கூடிய வாராந்திர ரயிலுக்கு புதிய நிறுத்தம் புதுக்கோட்டையில் வழங்கப்பட்டுள்ளது. இது மட்டுமல்லாமல் இனி புதுக்கோட்டையிலிருந்து சென்னை செல்வதற்கு அதிக இடஒதுக்கீடு போட்மெயில் எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கு கிடைக்கப்பெற உள்ளது. ஜெனரல் கோட்டா முறை புதுக்கோட்டைக்கு வழங்கப்பட்டுள்ளது. எப்போதிலிருந்து இவையெல்லாம் நடைமுறைக்கு வர இருக்கின்றது? இது மட்டுமல்லாமல் பௌர்ணமி கிரிவலத்தை முன்னிட்டு திருவண்ணாமலைக்கு விழுப்புரத்திலிருந்து சிறப்பு ரயில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இது மட்டுமல்லாமல் கடந்த வாரம் எந்த விதமான அறிவிப்புமின்றி ரத்து செய்யப்பட்ட ஹூப்ளி ராமேஸ்வரம் ரயில் மீண்டும் இயக்கப்பட போவதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. இன்றைய தினம் இதை பற்றி தான் அந்த ஒரு வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போறோம். சேனல் புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பக்கத்தில் இருக்க பெல் ஐகானால போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 5 ஆண்டுகளுக்கு பிறகு புதுக்கோட்டை வழியாக இயக்கப்படும் ராமேஸ்வரம் பனாரஸ் சூப்பர் ஃபாஸ்ட் ரயிலுக்கு நிறுத்தம் வழங்கப் போவதாக தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டிருக்கின்றது. அதுதான் train number 22535 Rameswaram Banaras weekly super fast express. இந்த ரயிலை பொறுத்த வரைக்கும் கடந்த 2020 கொரோனா காலகட்டம் வந்த பிறகு இந்த ரயிலுக்கான நிறுத்தமானது புதுக்கோட்டையில் ஒரு மார்க்கத்தில் நீக்கப்பட்டது. பனாரஸிலிருந்து ராமேஸ்வரம் மார்க்கத்தில் இந்த ரயில் புதுக்கோட்டையில் நின்று செல்லும். அதே நேரத்தில் ராமேஸ்வரத்திலிருந்து புறப்பட்டு பனாரஸ் செல்லக்கூடிய ரயில் புதுக்கோட்டையில் நிற்காது. காரணம், இது நள்ளிரவிலும் அதிகாலையிலும் இந்த வழித்தடத்தை கடந்து செல்லும். இதுதான் ஒரு முக்கியமான காரணமாக அப்போது பார்க்கப்பட்டது. இதனாலேயே இந்த ரயிலுக்கு இந்த திருச்சிராப்பள்ளி ராமேஸ்வரம் இந்த வழித்தடத்துல 3 நிறுத்தங்கள் ஒரு மார்க்கத்தில் மட்டுமே வழங்கியிருந்தாங்க. ராமேஸ்வரத்திலிருந்து பனாரஸ் செல்லும் போது இந்த 3 நிலையத்திலுமே இந்த ரயில்கள் நிற்காம தான் சென்றுகிட்டு இருந்துச்சு. ஒன்று ராமநாதபுரம், மற்றொன்று சிவகங்கை, அதே போல மூன்றாவது புதுக்கோட்டை. இந்த ரயில் ராமேஸ்வரத்தில் புறப்படுகிறது என்றால் அதற்கு அடுத்தபடியாக பரமக்குடி, மானாமதுரை, காரைக்குடி, திருச்சிராப்பள்ளி என நின்று அதன் பிறகு பல்வேறு நிறுத்தங்கள் நின்று இந்த ரயில் ராமேஸ்வரத்திலிருந்து பனாரசுக்கு செல்கிறது. இவ்வாறு இருக்கும்போது பல்வேறு முக்கியமான மாவட்ட தலைநகரங்களையும் இந்த ரயிலானது ஸ்கிப் செஞ்சு தான் போயிட்டு இருந்துச்சு. இந்நிலையில தான் கடந்த 1.5 ஆண்டுகளுக்கு முன்பு ராமநாதபுரம் ரயில் நிலையத்தில் இந்த எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கு நிறுத்தம் வழங்கி அதற்கான அறிவிப்புகள் வெளியிட்டிருந்தாங்க. இப்போது புதுக்கோட்டை ரயில் நிலையத்திலும் இந்த ராமேஸ்வரம் பனாரஸ் ரயிலுக்கு நிறுத்தம் வழங்குவதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. ட்ரெயின் நம்பர் 22535 இன்று ஆகஸ்ட் 6 இரவு 11:55 மணிக்கு ராமேஸ்வரத்தில் புறப்படக்கூடிய பனாரஸ் சூப்பர் ஃபாஸ்ட் ரயில் புதுக்கோட்டையில் நின்று செல்லும் என அறிவிச்சிருக்கிறாங்க. அதன்படி இனிமேல் புதுக்கோட்டை ரயில் நிலையத்தில் வியாழக்கிழமை தோறும் காலை 3:33 மணிக்கு காசி எக்ஸ்பிரஸ் ரயில் நின்று 3:35 மணிக்கு புறப்பட்டு திருச்சிராப்பள்ளி, தஞ்சாவூர், சென்னை எழும்பூர், விஜயவாடா வழியாக உத்தரப்பிரதேச மாநிலத்தின் பனாரஸ், அதாவது காசி வரை சென்று சேரும். இந்த வழித்தடத்திலேயே இப்போது ஒரே ஒரு நிறுத்தம் மட்டுமே வழங்கப்படவில்லை. அதுதான் சிவகங்கை ரயில் நிலையம். ஒரு மார்க்கத்தில் மட்டுமே சிவகங்கை ரயில் நிலையத்தில் இந்த சூப்பர் ஃபாஸ்ட் ரயில் நின்று செல்கின்றது. மறுமார்க்க நிறுத்தம் எப்போது வழங்கப்படும் என்பது இப்போது வரை தெரியவில்லை. இது ஒரு சோதனை நிறுத்தமாக தற்போது புதுக்கோட்டை ரயில் நிலையத்தில் வழங்கப்பட்டுள்ளது. புதுக்கோட்டை ரயில் நிலையத்திலிருந்து அதிக அளவிலான பயணிகள் இந்த ரயிலுக்கு முன்பதிவு செய்தால் மட்டுமே தொடர்ச்சியாக வரக்கூடிய மாதங்களை இந்த நிறுத்தத்தை நிரந்தரமாக்கப்படுவதற்கான ஒரு அறிவிப்பை வெளியிடுவாங்க. ஏனென்றால் இந்த ட்ரெயினுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஸ்டாப்பிங் கேட்டு அந்த ரெஸ்பெக்டிவ் ரீஜனோட எம்பி எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெக்வஸ்ட் வைக்கும்போது இதுக்கு பதிலாக என்ன கொடுத்திருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கொரோனா காலகட்டத்துக்கு முன்பே பார்த்தீங்கன்னா லோ பேட்டர்னேஜ் இருந்ததுனால தான் இந்த ஸ்டேஷனுக்குலாம் ஸ்டாப்பிங் கொடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு not feasible அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட்டை தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ ரீசனாக நடந்த எம்பி மீட்டிங்ல பார்த்தீங்கன்னா திருச்சி எம்பியோடைய ரெக்வஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பதில் கொடுத்துருந்தாங்க. ரயில்வே போர்டுக்கு ஃபார்வர்ட் பண்றதா அப்படின்னு சொல்லி கொடுத்திருந்தாங்க.
இப்போ அது ரயில்வே போர்டுக்கு போய் ரயில்வே போர்டுல இருந்து அப்ரூவல் வந்து இந்த ட்ரெயினுக்கான ஸ்டாப்பிங்கை இன்று முதலே கொடுத்துட்டாங்க. எனவே புதுக்கோட்டை ரயில் நிலையத்திலிருந்து இந்த பனாரஸ் சூப்பர் ஃபாஸ்ட் ரயிலுக்கு முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். அப்போதுதான் இந்த நிறுத்தம் நிரந்தரமாக்கப்படும். இதே போலவே இனிமேல் புதுக்கோட்டை ரயில் நிலையம் வரை ராமேஸ்வரம் சென்னை எழும்பூர் இடையே இயக்கப்படும் போட்மெயில் எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கு ஜெனரல் கோட்டா என்று அழைக்கப்படும் பொது ஒதுக்கீடு முறையில் முன்பதிவு செய்து கொள்ளலாம் என்கிற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. இப்போது ராமேஸ்வரத்தில் புறப்பட்டு சென்னை எழும்பூருக்கு செல்லக்கூடிய இந்த போட்மெயில் எக்ஸ்பிரஸ் ரயில் ஒரு டெடிகேட்டட் ரயிலாக ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை ஆகிய 3 மாவட்டங்களை உள்ளடக்கி செல்கின்றது. கடந்த ஆகஸ்ட் மாதத்திற்கு முன்பு வரை இந்த ரயிலுக்கு ஜெனரல் கோட்டா என்று அழைக்கப்படும் பொது ஒதுக்கீடு முறையானது ராமேஸ்வரம் சென்னை எழும்பூர் மார்க்கத்தில் ராமேஸ்வரத்திலிருந்து தேவகோட்டை ரோடு வரை இருந்தது. அதே போலவே சென்னை எழும்பூர் ராமேஸ்வரம் மார்க்கத்தில் மானாமதுரை முதல் ராமேஸ்வரம் வரை மட்டுமே இந்த பொது ஒதுக்கீடு முறையானது இருந்தது. குறிப்பாக பொது ஒதுக்கீடு முறை என்பது அதில் அதிக அளவிலான டிக்கெட் இருக்கும். அதாவது ஜெனரல் கோட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. ஜெனரல் கோட்டா வெயிட்டிங் லிஸ்ட்டுக்கு தான் ரிசர்வேஷன் பண்ணும்போது ப்ரியாரிட்டி கிடைக்கும். அதே போல வெயிட்டிங் லிஸ்ட்லயும் அதில் தான் ப்ரியாரிட்டி கிடைக்கும். மீதி இருக்கிற பூல்டு கோட்டாவாகட்டும், அதே போலவே ரிமோட் லொகேஷன் கோட்டா, இது போன்ற பல்வேறு விஷயங்களுக்கு பார்த்தீங்கன்னா செகண்டரியா தான் டிக்கெட் கிடைக்கும். கடந்த ஆகஸ்ட் மாதத்திற்கு முன்பு வரை காரைக்குடி மற்றும் புதுக்கோட்டை இரண்டு ரயில் நிலையங்களுக்கு பார்த்தீங்கன்னா செப்பரேட்டா ரிமோட் லொகேஷன் கோட்டா கொடுத்திருந்தாங்க. இதற்காக ராமேஸ்வரத்துல இருந்து காரைக்குடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இரண்டு பெட்டிகள் காலியாகவே வரும். அதை தான் பார்த்தீங்கன்னா டி ரிசர்வ் அப்படிங்கிற கேட்டகரியில் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆகஸ்ட் மாதத்திலிருந்து பார்த்தீங்கன்னா போட்மெயில் எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கு இரு மார்க்கத்திலுமே காரைக்குடி மற்றும் ராமேஸ்வரம் இடையே ஜெனரல் கோட்டா பொது ஒதுக்கீடு முறையானது ஒதுக்கீடு செய்யப்பட்டு விட்டது. இதனால அந்த டி ரிசர்வ் கோச்சையுமே பார்த்தீங்கன்னா அதுல தூக்கிட்டாங்க. இது காரைக்குடி வரை நீட்டிக்கப்பட்ட போது புதுக்கோட்டை ரயில் நிலையமானது பூல்டு கோட்டா என்கிற ஒரு முறைக்கு சென்று விட்டது. இந்த பூல்டு கோட்டா முறையை பொறுத்த வரைக்கும் 100க்கும் குறைவான இருக்கைகள் மட்டுமே ஒதுக்கீடு செய்யப்படும். இதனால தற்போது புதுக்கோட்டையிலிருந்து சென்னை செல்வதற்கு போதுமான ரயில்களில் இருக்கை என்பது இல்லாத ஒரு நிலைதான் ஏற்பட்டு விட்டது. இது தொடர்பான செய்திகள் அனைத்தும் வெளியானவுடன் புதுக்கோட்டை பகுதி மக்கள் இதற்கு கடும் எதிர்ப்புகளை தெரிவித்து வந்தனர். ஏனென்றால் ராமேஸ்வரத்திலிருந்து சென்னை செல்லக்கூடிய சேது எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கு தற்போது சிவகங்கை வரை பொது ஒதுக்கீடு முறையானது இருக்கின்றது. முன்னதாக பரமக்குடி வரை மட்டுமே இருந்தது. அதே போலவே செங்கோட்டையிலிருந்து சென்னை செல்லக்கூடிய சிலம்பு எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கு தற்போது செங்கோட்டையிலிருந்து ராஜபாளையம் வரை மட்டுமே பொது ஒதுக்கீடு முறையானது இருக்கின்றது. ஸ்ரீவில்லிபுத்தூரிலிருந்து பூல்டு கோட்டா என்கிற முறைதான் இருந்து வருகின்றது. இதனால போதுமான இருக்கை என்பது புதுக்கோட்டையிலிருந்து சென்னைக்கு இல்லாமல் இருக்கின்றது. இது தொடர்பான பல்வேறு விதமான கோரிக்கைகளை ரயில்வே துறைக்கு முன் வச்சாங்க. அதன் அடிப்படையில் தற்போது காரைக்குடியிலிருந்து புதுக்கோட்டை வரை ஜெனரல் கோட்டா பொது ஒதுக்கீடு முறையை நீட்டிப்பதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. வருகின்ற செப்டம்பர் 23ஆம் தேதியிலிருந்து இரு மார்க்கத்திலும் ராமேஸ்வரம் சென்னை எழும்பூர், சென்னை எழும்பூர் ராமேஸ்வரம் இரு மார்க்கத்திலுமே ஜெனரல் கோட்டா முறையானது காரைக்குடியிலிருந்து புதுக்கோட்டை வரை நீட்டிப்பு செய்யப்பட்டுள்ளது. அதன்படி இனிமேல் ராமேஸ்வரத்தில் துவங்கி புதுக்கோட்டை வரை உள்ள ரயில் நிலையங்களிலிருந்து பயணிக்கக்கூடிய பயணிகள் 350க்கும் மேற்பட்ட இருக்கைகள் இருக்கும். இதில் எதை வேணாலும் சூஸ் செஞ்சு நம்ம டிராவல் பண்ணிக்க முடியும். இதன் மூலமாக தற்போது 3 மாவட்ட மக்களுக்கும் சரிசமமான இருக்கைகள் கிடைக்கப்பெறும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என்றால் ஜெனரல் கோட்டாவில் தான் அதிக அளவிலான இடஒதுக்கீடு கிடைக்கப்பெறும். அது தற்போது இந்த பகுதி மக்களுக்கும் கிடைக்கப்பெற்றுள்ளது. இதே போலவே பௌர்ணமி கிரிவலத்தை முன்னிட்டு விழுப்புரம் திருவண்ணாமலை இடையே சிறப்பு ரயில்களை இயக்குவதாக அறிவிச்சிருக்கிறாங்க. Train number 06130 06129 Villupuram Tiruvannamalai Villupuram special. இந்த சிறப்பு ரயில் வருகின்ற ஆகஸ்ட் 9 சனிக்கிழமை அன்று இரு மார்க்கத்திலும் இயக்கப்பட உள்ளது. அதன்படி விழுப்புரத்திலிருந்து வருகின்ற சனிக்கிழமை காலை 9:25 மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு மெமோ ரயிலானது திருவண்ணாமலைக்கு காலை 11:10 மணிக்கு சென்று சேரும். மீண்டும் திருவண்ணாமலையிலிருந்து வருகின்ற சனிக்கிழமை மதியம் 12:40 மணிக்கு திருவண்ணாமலையில் புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் விழுப்புரத்துக்கு மதியம் 2:15 மணிக்கு வந்து சேரும். இந்த சிறப்பு ரயில் விழுப்புரத்திலிருந்து வெங்கடேசபுரம், மாம்பழப்பட்டு, அயந்தூர், திருக்கோவிலூர், ஆதிச்சனூர், அந்தம்பள்ளம், தண்டரை ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்லும். 8 பெட்டிகளை கொண்ட மெமு ரயிலாக இது இயக்கப்படும் அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்கிறாங்க. இது மட்டுமல்லாமல் ஹூப்ளி ராமேஸ்வரம் இடையே இயக்கப்படும் வாராந்திர சிறப்பு ரயில் மீண்டும் அடுத்த வாரம் முதல் இயக்கப்பட இருக்கின்றது. கடந்த வாரம் எந்த விதமான முன்னறிவிப்பும் இன்றி இந்த சிறப்பு ரயில் ரத்து செய்யப்பட்டது. இருப்பினும் இப்போது இந்த சிறப்பு ரயில் அடுத்த வாரம் முதல் வழக்கம் போல இயக்கப்படும் என்கிற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. Train number 07355 07356 Hubli Ramanathapuram Hubli special. இந்த சிறப்பு ரயில் வருகின்ற ஆகஸ்ட் 9 ஆகஸ்ட் 30 வரை சனிக்கிழமை தோறும் காலை 6:50 மணிக்கு ஹூப்ளியில் புறப்படும். தொடர்ச்சியாக பெங்களூரின் பானஸ்வாடி ரயில் நிலையத்திலிருந்து சனிக்கிழமை மதியம் 2:43 மணிக்கு புறப்பட்டு ராமநாதபுரத்திற்கு ஞாயிற்றுக்கிழமை காலை 5 மணிக்கு வந்து சேரும். மறுமார்க்கத்தில் ராமநாதபுரத்திலிருந்து ஆகஸ்ட் 10 முதல் ஆகஸ்ட் 31 வரை ஞாயிற்றுக்கிழமை தோறும் இரவு 10 மணிக்கு ராமநாதபுரத்தில் புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் மறுநாள் காலை 10 மணிக்கு பெங்களூரின் பானஸ்வாடி நிலையத்துக்கு சென்று சேரும். தொடர்ச்சியாக ஹூப்ளிக்கு திங்கட்கிழமை இரவு 7:40 மணிக்கு இந்த சிறப்பு ரயிலானது சென்று சேரும். ஹூப்ளியிலிருந்து ஹவேரி, ராணிபினூர், ஹரிகர், தாவங்கேரி, சிக்ஜஜூர், பீரூர், அர்சிகிரி, திப்தூர், தும்கூர், பானஸ்வாடி, ஹோசூர், தர்மபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருச்சிராப்பள்ளி, புதுக்கோட்டை, காரைக்குடி, சிவகங்கை, மானாமதுரை ஆகிய ரயில் நிலையங்களில் இந்த சிறப்பு ரயில் இரு மார்க்கத்திலும் நின்று செல்லும். இதற்கான முன்பதிவுகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தேவைப்படக்கூடிய பயணிகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் and subscribe, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.